ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ். கற்பக விருட்சம் அறம் செய்ய பழகு 2018 ஆரம்பிக்கப்பட்டு 6 வருடங்களை சிறப்பாக முடித்து 7வது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிற அற்புதமான ஒரு விஷயம் இந்த கற்பக விருட்சம். தேவைப்படும் விளிம்பு நிலை மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க. வெறும் உதவி மட்டும் இல்லைங்க, மரக்கன்றுகள் நடுறது அது இதுன்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
என் பேர் விஜிலா. நான் நாகை மாவட்டம் கீவளூர் வட்டம் இருக்கை கிராமத்தில் வசித்து வருகிறேன். எனக்கு 3 பிள்ளைங்க. எனது கணவர் 4 மாதத்துக்கு முன்னாடி வயலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது விஷப்பாம்பு தீண்டி இறந்து விட்டார். நான் 3 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறேன். எனக்கு வருமானத்துக்கு எதுவுமே உதவி இல்லை. உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணுங்க. என் வருமானத்துக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு சொந்த பந்தம் யாருமே இல்லை. நான் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தவிச்சிருக்கேன். ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க.
நான் ஆடு விலைக்கி விற்கிறதுக்காக நான் வச்சுருந்தேன். நாங்கள் வாங்கி வளர்க்குறது ஒரு ரெண்டு ரெண்டு குட்டி போடும். கணவனை இழந்தவன்னுட்டு கேட்குறாங்கன்னுட்டு அதை கொடுக்குறதுக்காக இருக்கிறோம்.
வணக்கம். நாகை மாவட்டம் இருக்கை கிராமத்தில் பாம்பு கடித்து இறந்தவரின் குடும்ப உதவிக்காக கற்பக விருட்ச அறக்கட்டளையிலிருந்து ஆடு வழங்க உள்ளார்கள். அதுக்காக 2 ஆடு வாங்கியிருக்கோம். ஆடு வாங்கினவங்கள்ட்ட இருந்து நாங்கள் பணம் கொடுக்குறோம். ஜனவரி 1ஆம் தேதி கொடுக்க போகிறாங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
சென்னையை சேர்ந்த எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் 25,000 ரூபாய் நன்கொடை வழங்கியிருந்தார்கள். அதிலிருந்து கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் 2025ஆம் ஆண்டின் முதல் நிகழ்ச்சியாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு கைம்பெண்ணிற்கு எங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக 2 ஆடுகள் வழங்குவதற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த நன்கொடையாளர்கள் திருமதி சிவசங்கரி அவர்களுக்கு கற்பக விருட்சம் அறக்கட்டளை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் நீண்ட ஆயுளோடு இருந்து இன்னும் இது போன்ற பல நல்ல காரியங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படிங்கிறத இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
கற்பக விருட்ச அறக்கட்டளையின் சார்பாக நாகை மாவட்டம் இருக்கை கிராமத்தில் பாம்பு கடித்து இறந்தவரின் குடும்பத்திற்கு 2 ஆடுகள் வழங்க உள்ளார்கள். அதற்கு உதவி புரிந்த பெருமதிப்பிற்குரிய திருமதி சிவசங்கரி சென்னை அவர்களுக்கும் கற்பக விருட்ச அறக்கட்டளை நிறுவனர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் விஜிலா. எனக்கு நாகை மாவட்டம் இருக்க கிராமத்தில் வசித்து வருகிறேன். எனது வீட்டுக்காரர் இப்போது தற்போது பாம்பு கடிச்சு இறந்து விட்டார். கற்பக விருட்ச அறக்கட்டளையிலேருந்து 2 ஆடு கேட்டிருந்தேன். நான் 3 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன். 2 ஆடு கொடுத்து உதவி பண்ணாங்க. இந்த ஆட்டை வச்சுக்கிட்டு என் பிள்ளைங்களை நான் காவந்து பண்ணிக்குவேன். எனக்கு கொடுத்த ஆடு கொடுத்து உதவின சென்னை சிவசங்கரி மேடம் எழுத்தாளர் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோம்.
நம்ம உடம்புல எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு கெமிக்கல் சுரக்கும். அது பண்ணும்போது தர்மம் செய்யும் போதும் நம்மளோட உடம்புக்குள்ள ஒரு கெமிக்கல் சுரக்குது. அது தர்மம் செய்யும் போது மட்டும்தான் சுரக்கும். ஸோ அது நீங்கள் தர்மம் செய்யும் போது தான் அதனுடைய ஆத்ம திருப்தி, அந்த சந்தோஷம் உங்கள் அப்படியே உள்ளார்ந்த ஒரு விஷயத்த இருக்கும். அங்கங்கே ஓடி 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 பணத்தை சேர்த்து முடிச்சு இவ்வளோ பணம் இருக்குன்னு சொன்னால் கூட கிடைக்காத சந்தோஷத்தை விட இந்த தர்மம் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான காரியத்தை தாங்களும் செஞ்சு மற்றவங்களையும் அதில் ஆட்படுத்திட்டு இருக்கிற இந்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். Thank you. அறம் செய்ய பழகுவோம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.